ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Gayu Vj channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் குடைமிளகாய் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல 2 குடமிளகாயை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மேலே உள்ள காம்பை கட் பண்ணிவிட்டு உள்ள உள்ள விதையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நமக்கு தேவையில்லை. ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமலும் சின்ன சைஸ் இல்லாமலும் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா கிரேவியோட சாப்பிடும்போது தெரியாது. மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் இருந்தால் போதும். வீடியோவில் காட்டுறது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், குடைமிளகாய் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு க்ரன்ச்சியாக சாப்பிட பிடிக்குன்னா ஹையில் வச்சு வதக்கிக்கோங்க. சாஃப்டாக சாப்பிட பிடிக்குன்னா லோவில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதே பேனில் ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே 4-5 பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளினா 1 போதும், சின்ன சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. கம்ப்ளீட்டாக ஹீட் ஆகினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் மூடி தேங்காய் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அதுவுமே கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அகைன் அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் தூளில் மல்லி, மிளகாய், மஞ்சள் சேர்த்து ஒன்றா அரைச்சிருக்கிறதுனால தனித்தனியாக நான் சேர்க்கலை. நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து லைட்டாக எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்தது போல் சேர்த்துக்கோங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது. ஒரு நிமிஷம் எண்ணெயில் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வெங்காய தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா கடைசியாக சேர்த்துக்கோங்க. கிரேவியோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அண்ட் கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி, ஃபைனலாக வதக்கி வச்ச வெங்காயம் குடைமிளகாய் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அகைன் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்தில் கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த கிரேவி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ரைஸோடு சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்கூல் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மதியம் லஞ்சுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைடிஷாக செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.